மகாசபையை யுகமாற்றம் காண வந்த மகாசபையை அடிவ மகாசபையை வடிவமைத்து அற்புதமாக சிவத்தை அமர வைத்து அற்புதமாக சிவலோகமாக திகழ வைத்து உயர் உன்னத நூல் பெற்று கொடுத்து உத்தம மகா பேராற்றலாம் அற்புதமான திருமுருகன் நல்லாட்சி நல்லாட்சி நடத்திட அற்புதமாக முடிசூடி மகிழ்ந்து ஆனந்த கோலத்திலே அற்புத கோலத்திலே சிவமகா கோலத்திலே சித்த பெருங்கோலத்திலே யுகம் மாற்றம் மாற்றி அமர்ந்திட்ட யுக மகா ஆற்றலாம் அகத்தியத்தை வருக வருக என வருக வருக என தலைமையே வருக, தவ சீலனே வருக, சிவமகா பேராற்றலே வருக, அற்புத முக்கத்து முக்கோடி நவகோடி ரூபமாய் அமர்ந்திட்ட பெருமகனே வருக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக என அற்புதமாக முக்கத்து முக்கோடி தேவர்களும் பார்த்திருக்க முனி பெருமக்களாம் உயர் உன்னத உத்தம உரையை கேட்டு மகிழ்ந்திருக்க மகா பெருமகா பேராற்றல் கொண்ட உயர் பிரபஞ்ச கூரை நிறைந்திருக்க நிறை நிறை நிலை வழங்கி அமர்ந்திட்ட நிறை மகா பேராற்றலே வருக வருக, அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக, உயர் உன்னத புனித நதி தவள அற்புதமான பூத்து குலுங்குகின்ற இத்தகைய தருணத்திலே பூத்திட்ட அத்துணை நிலை மலர்களையும் உமக்கு சமர்ப்பணம் செய்து சங்கு ஒளி விறக்கி அற்புதமான அத்தகைய சங்கு சக்கர நிலை கொண்ட ஆற்றல் பரவி இருக்க அற்புதமான உயர் உன்னத பேராற்றல்கள்லாம் மகிழ்ந்திருக்க உயர் உத்தம உயர் சபை கொண்ட உயர் பயணத்தை மேற்கொண்டு மேற்கொண்ட மேற்கொள்ள அற்புதமாக வழி நடத்துகின்ற வழி காட்டியே விழி விழி மூடா நிலையிலே அற்புதமாக அத்தகைய நல் மாற்றத்தினை நிகழ்த்திட நற்சபை பொற்சபை பொன்னம்பல மகா சபை அமர்ந்திட்ட அருள் பெரும் சிவபெரும் சித்தபெரும் மகாபெரும் ஞான பேராற்றலே ஞான பொக்கிஷமே அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. அகத்தீசாய அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ நமோ நமக.
அந்த நிலை காணும் நிலையாய் அடிநிலை காணும் நிலையாய் அவ் எல்லையை காண எத்தனித்து ஆதியும் அந்தமும் ஒன்றே என்றுணர்ந்து இறை அமர்ந்த சபைதனில் இறையாய் வந்துரைத்த பரந்தாமன் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக.
இருவரும் ஆற்றல் ஐயனை தேடிய பொழுது, மேலும் கீழுமாக தேடிய பொழுது, அத்துணை தலங்களுக்கும் பிரபஞ்சம் முழுவதும் பரவி கிடக்கும் ஆற்றலின் அடிமுடி எங்கு காண முடியும் என்று உணர்ந்த இரு நிலைகளும் ஆதி அந்தம் காட்டா நிலை அத்துணை நிலைகளையும் ஒரு சேர உலகோர்க்கு காட்டி அமர்ந்த சபை இச்சபை என்று வந்தமர்ந்த இரு நிலைகளையும் வணங்கி அகத்தியன் வந்தமர்ந்து
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்த்துகின்றோம் யாவருக்கும் அகத்தியன் எவருக்கும் அடிதனையும் முடிதனையும் காட்டா நிலையில் ஒன்றும் இல்லா நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற பொழுது அவரின் அண்ட பிரம்மாண்டத்தை உலகோர்க்கு காட்டும் சபை பிரபஞ்ச மகா சபை என்று அகத்தியன் உணர்த்துகின்றோம். அவ்வாறே உணர்த்தி வருகின்றோம். அதுதொப்ப இச்சபையில் அமர்ந்து ஆசிகள் வழங்கி வருகின்றோம் என்னும் நிலைதனையே பாராட்டு நிகழ்வாக உரையாக உரைத்திட்ட மூர்த்திகளின் ஒரு மூர்த்தியை வணங்கி அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
யாவரும் தேவியரோடு அழகுபெற காட்சியளிக்கும் அற்புதமான சபை இச்சபை. அகத்தியனை வணங்குவோர்கள் அத்துணை பேரையும் வணங்கியதற்கு சமம் என்று சிவம் கொடுத்த அற்புத அருட்பெரும் பரிசினை ஏற்று அப்பரிசினை உலகோர்க்கு அப்பரிசில் ஒரு நிலை கூட தான் தன்கரம் வைத்துக் கொள்ளாது யாவற்றையும் உலகோர்க்காக தாரை வார்க்கின்ற அற்புத அற்புத தனஞ்செயன் அமர்ந்த சபையாகும் சபை என்று
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
பிரபஞ்சம் முழுவதும் சுற்றித் திரியும் அத்துணை பஞ்சபூத நிகழ்வுகள் எல்லாம் இங்கு ஒரு சேர வந்து அமர்ந்திருந்து எவருக்கு எப்பூதம் குறைவாக உள்ளதோ அவரவர் சரீரங்களில் அப்பூதம் தன்னை வாரி வழங்கும் சித்தன் அமர்ந்த சபையாகும் சபை என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவருக்கு எக்குறை என்று அவர்கள் வினவாத நிலையில் அனைத்து குறைகளையும் ஒரு சேர சித்த தேவகணங்கள் உணர்ந்தெடுத்து ஆதிசிவ சூட்சம நூலின் மூலமாக அற்புதமான முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகள் ஒன்றாக அமர்ந்து நந்தியும் நந்தினியும் ஒன்றாக கலந்திருந்து ஆற்றலாய் அவர்களாக அவ்வாற்றலினை ஆசிதனை தருவதற்காக முடிவெடுக்கக்கூடிய சபையாகும் இச்சபை என்று அகத்தியன் விளக்குகிறார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறு தன் ஆற்றல்தனை வழங்குவதற்கு தானே முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல்கள் அனைத்தும் தன் ஆட்சி நிலையாய் அமர்ந்த சபையாகும் இச்சபை.
அகத்தீசாய நமக.
அது எவ்வாறு இயல்கிறது, நடக்கிறது என்று அகத்தியன் உரைக்கின்றார். ஒவ்வொரு ஆற்றலும் தவ நிலையில் அமர்ந்து அமர்ந்து தவநிலைகளை தவநிலைகளை மேலும் மேலும் பெருக்கி அவர்கள் ஆற்றலை மட்டும் தவ நிலையிலிருந்து தாரை வார்க்கும் ஆற்றல் பெற்ற சபையாகும். தவத்தில் அமர்ந்திருக்கும் ஆற்றல் தவத்தில் நிற்கின்றது. அதனின்று எழுகின்ற ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் கலந்து பிரபஞ்ச மகாசபையை நாடி வருவோருக்கு சூட்சமமாய் பகிர்கின்றது என்று உணர்த்துகின்றது.
அகத்தீசாய நமக.
இங்கு சூட்சமம் மட்டும் நடைபெறவில்லை, அதி ஆதி உன்னத சூட்சா சூட்சம நிலைகள் நடந்து கொண்டிருக்கும் சபை சபையாகும்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் மானிடர்கள் மட்டும் அமர்ந்திருக்கும் சபையில் இயல்பு நிலை மட்டும் நடைபெறும். அவர்களாக இயல்பு நிலையில் அங்கிங்கு அமர்வதும் உரையாடுவதும் சென்று வருவதும் நடைபெறும். ஆனால் இது இயல்பு நிலை சபை மட்டுமல்ல, இறை இறை இறைவன் இறைவியோடு அமர்ந்து சூட்சா சூட்சம நிலை நடத்தும் சபை என்றால் அச்சூட்சம நிலை நடைபெறும் சபையில் எத்தகைய ஆற்றல் பதிந்திருக்கின்றது, புதைந்திருக்கின்றது, வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று எவருக்கும் அதன் அடி முடியை தொட இயலாது என்று அவர். அவ்வாறு அடிமுடி காட்டாத நிலையில் இடையில் இருக்கும் அத்துணை ஆற்றலும் அவரவர்கள் ஆற்றலை பகிர்கின்ற சபை இது. முழு நிலையில் முதல் நிலையில் சபையை வைக்கின்றவனுக்கு அடியையும் முடியையும் ஒன்றாக்கி ஆதி இறையை பரிசாக வழங்கும் சபை சபை என்று. உன்னத உயர் தத்துவ நிலைகளை, ஞான நிலைகளை, ஞான கல்விதனை உலகோர்க்கு பரிசாற்றும் பட்டறை. இப்பட்டறைதனில் உலோகங்களாக வந்து அமர்ந்து உயர் சிவ நிலைகள் பெற்று திரும்புகின்ற அத்துணை சீடர்களும் இனிவரும் காலங்களில் சிரஞ்சீவியாக பிரபஞ்சத்தை கட்டி ஆழ்வார்கள் என்று ஆழ்வார்களும் நாயன்மார்களும் ஒன்றாக கலந்திருக்கும் சபை இச்சபை. இருவரும் பேராற்றல் ஈரின்ப நிலையை ஓரின்ப நிலையாக்கிய அற்புதமான சபையை ஈராற்றல் என்று என்று யுகமதிலே யுகமதிலே உலாவிக் கொண்டு வரும் அத்தகைய நிலைகளை எல்லாம் தவிடுபொடியாக்கி தகர்த்தெறிந்து ஆழ்வார்களுக்கு இடையே நாயன்மார்கள் ஒவ்வொருவராய் அமர்ந்து சிவத்திற்கு இடையே மகாவிஷ்ணுவும் மகாவிஷ்ணுவிற்கு இடையே பிரம்மதேவனும் மாறி மாறி அமர்ந்து அரசாண்டு வருவோர்களை அரசாள வைக்கும் சபை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அவ்வாறு சூட்சமங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. குறுக்காகவும் நெடுக்காகவும் தன் நெற்றியில் அணிகின்ற அற்புதமான கோலங்கள் எங்கு அமையும்? இங்கு மட்டுமே அமையும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
குறுக்கு நெடுக்காக சென்று கொண்டிருக்கின்ற அலைவாயும் மனதினை அப்பழுக்கற்ற சரணாகதி நிலையோடு வருவோரை தன் சுழுமுனையில் ஒரு நெற்றி பொட்டில் அமர வைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபையாகும் சபை என்று அகத்தியன் விளக்குகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கு காணினும் சக்தி நிறைந்திருக்கும் பிரபஞ்சத்திலே அச்சக்தியை உணர வேண்டும் எனில் பிரபஞ்ச மகாசபையில் எம் மூலையில் அமர்ந்த பொழுதும் சக்தி வந்து உடன் அமரும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
உள்ளிருக்கும் ஆற்றல் பேராற்றல் என்றுணர்ந்து அவ்வுள்ளிருக்கும் ஆற்றல்தனை அவ்வாற்றல்தனை தான் உணர தான் உணர்ந்து கொண்டிருக்கும் பொழுதே அவ்வாற்றல் தன் அடி நாத நிலையிலிருந்து மேலெழுந்து உரையாடல் தனை உரையாற்ற வைக்கும் ஒரே சபை அகத்திய சபை, பிரபஞ்ச சபை என்று விளக்குகின்றோம். இவ்வாறு நல் நிலையில் நடந்தேறும் அற்புத நிகழ்வுகள், அதிசயங்கள், அற்புதங்கள், அபூர்வங்கள் என்று யாம் இனி சில காலம்தான் அறிவித்துக் கொண்டிருப்போம். அகத்தியர் அபூர்வம், அதிசயம், அற்புதம் என்று இனி சில காலம்தான் அறிவித்துக் கொண்டிருப்போம். ஏனெனில் இம்மூன்றினையும் உணர்ந்து அமரும் சீடர்கள் மட்டுமே இச்சபையில் உண்டாகும்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்துணை சீடர்களும் உணர்ந்து வந்து அமர்கின்ற பொழுது அதிசயமும் அபூர்வமும் அற்புதமும் தனித்து நிற்கும். இயல்பு நிலையில் அகத்தியனோடு அமர்ந்து உரையாடும் சித்தர்களாகவே அத்துணை சீடர்களும் வலம் வருவர் என்று அகத்தியர்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயம் சச்சங்க விழாதனில் கலந்து கொண்டோன் தன்னுள் இருக்கும் சிவத்தோடு கலந்து கொண்டோன், சச்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டோன், தன்னோடு உள்ளிருக்கும் சிவத்தோடு கலந்து கொண்டோன், சித்தனோடு கலந்து கொண்டோன், யாம் உரைக்கும் உரைதனை உள்வைத்து சித்தனாய் அமர்ந்து கொண்டான் என்று உரைக்கின்றோம். அவ்வாறு உள் அன்பு, உள் இறை, உள் சிவம், உள் ஆற்றல் எவன் ஒருவன் தன்னை கடந்து செல்கின்றானோ அவனுக்குள் கடவுள் இருப்பதை உள்ளூர அவன் உணர்கின்ற பொழுது சித்தனே என்ற அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
சித்து விளையாட்டுக்கள் புரிபவன் மட்டும் சித்தன் அல்ல.
அனைத்து பிரபஞ்ச ஆற்றலையும் தன்னகம் வைத்து ஒன்றும் அறியா நிலை போல் உலவி வருபவன் சித்தன் என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
உளறிக்கொண்டு திரிபவன், அங்குமிங்கும் பறந்து கொண்டு திரிபவன், நிறைகுடம் எவ்வாறு ததும்பாமல் இருக்குமோ அதுபோல அரை குடமாக இருந்து அங்கும் இங்கும் அலைந்து அவனுக்கு சில அடையாளங்கள் இட்டுக்கொண்டு திரிபவன் அல்ல சித்தன். அத்துணை ஆற்றலையும் தன்னகம் வைத்துக் கொண்ட பொழுதும் தன் எதிரில் அமர்ந்திருப்போன் ஆற்றும் உரைதனை உள்ளூர கேட்டு அவனுக்குள் இருக்கின்ற ஆற்றலையும் தன்னகம் இழுத்து கொண்டு ஆற்றலாய் அவனை நல்வழி காட்டுகின்ற ஒருவன் இருக்கின்றானே அமைதியாக, அவனே சித்தன் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை உலகோர்க்கு சுட்டிக்காட்டி அத்துணை பேரையும் சித்தனாக மாற்றி வருகின்ற சபையே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்று உரைக்கிறார். சிவசூட்சம நூல், ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இதற்கு எவ்வாறு இத்தகைய பெயர் சூட்டப்பட்டது? எவர் சூட்டினார்? யார் சூட்டினார்? சிவம் சூட்டிய நாமம் அல்லவா? அச்சிவம் சூட்டிய நாமம் கொண்ட நூலுக்குள் இருக்கும் ஆற்றல் அதி உன்னத பேராற்றல், பெரும் தீப்பிழம்பான ஆற்றலாகும் என்று அகத்தியன் உரைத்து இதுகாரும் உரைத்துக் கொண்டிருந்த அற்புதமான நிலைகளுக்குள்ளெல்லாம் அகத்தியன் சென்று சூட்சமத்தை எல்லாம் உடைத்தெறிந்து விட்டோம். இயல்பு நிலையில் சபை எவ்வாறு நிகழ்கின்றது என்பதையும் தெரிவித்து விட்டோம் உலகோர்க்கு. அவ்வாறு உரைத்திட்ட பின்னரும் இச்சபை பற்றிய சலன சந்தேக நிலைகள் இருந்தால் யாம் கிளை சபையில் அகிலாண்ட பரமேஸ்வரி அம்மன் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான அத்தகைய திருச்சி எல்லைகளில் அமர்ந்த கிளை சபைதனில் இறுதியாக உரைத்தோமே அந்நிலையே என்று அகத்தியன் யாம் உரைத்து.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இறை வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கும் காலம் இனி சிறிது காலம்தான் நடைபெறும். அழைக்கின்ற பொழுதே வந்து அமர்ந்து கொள்ளுங்கள் சபை நோக்கி. அழைப்பு நிறுத்தப்பட்டது என்றால் வந்து அமர்ந்தோர்கள் எல்லாம் சித்தர்களாக மாறிவிட்டார்கள் என்று பொருளாகும் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தர்கள் மட்டும் அமர்ந்து அரசாளும் சபைதனில் வெறும் வெற்று மானிடருக்கு இடமில்லை என்று அகத்தியன் பிரபஞ்ச மகா சபையினுடைய சூட்சம திருவாயிலை மூடிவிடுவோம் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வந்து நின்று வேண்டி கட்டி கதறி உருண்டு புரண்டாலும் பிரபஞ்ச மகா சபைக்குள் நிச்சயமாக வர இயலாது என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
இயல்பு நிலையில் உள்வரலாம், சித்தனோடு உரையாடலாம், ஆங்காங்கு அமர்ந்திருந்து அளவலாவி உளவலாவி அவன் கொடுக்கின்ற உணவினை அறிந்து செல்லலாம். ஆனால் ஆற்றலை உணரா நிலையில் உள் வருவோர்கள் உள் வந்தாலும் உள் வரா நிலை என்று அகத்தியன் உரைத்து
அகத்தீசாய நமக.
அழைக்கும் நிலை நடந்து கொண்டிருக்கின்றது. இருகரம் கூப்பி சித்தர்களும் தேவர்களும் சிவபூதங்களும் கணங்கள் எல்லாம் வரவேற்றுக் கொண்டிருக்கின்றன. வரவேற்கின்ற நிலை இறுதி நிலை பெற்றவுடன் பூதகணங்கள் மட்டும் வாயிலில் நிற்கும். உங்களை தூக்கி எடுத்து உங்கள் இல்லத்தில் கொண்டு அமர வைத்துவிடும் என்று அகத்தியன் உரைத்து
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
அற்புதமான ஆற்றல் கொண்ட பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையினரில் நடந்தேறிய அருட்பெரும் ஏகாதசி திரு திருவிழா ஆசிகளை சித்தன் உள்ளிட்ட எல்லா மழலையர் சீடர்கள் யாவரும் அகத்தியன் யாம் ஆழ் நிலையிலிருந்து அடி நிலையிலிருந்து எழும் அற்புத நாத நிலையிலிருந்து வழங்கி அமர்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.